Thaiveedu, February 2025. முற்போக்கு இலக்கிய ஆளுமை கே. கணேஷ் மொழிபெயர்ப்புகள் ஓர் அறிமுக குறிப்பு. எழுதியவர் அன்னலட்சுமி ராஜதுரை. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். தமது மாணவ பருவகாலத்தில் இருந்து, அதாவது 1930களில் இருந்து மார்க்சிய கருத்துக்களால் ஆக்கர்ஷிக்கப்பட்ட ஒருவராக முகிழ்ந்து ஒடுக்குமுறைக்கும் மேலாதிக்கத்துக்கும் சுரண்டலுக்கும் எதிரான ஓர் எழுத்தாளராகவும் சமூக செயற்பாட்டாளராகவும் விளங்கியவர் கே. கணேஷ் அவர்கள். எழுத்தினூடாக சமூக செயற்பாடு அவரது இலக்காக இருந்த அதேவேளை சமூக நிலைமைகளை சித்தரிப்பதோடு அவல நிலையில் உள்ள சமூகத்தை மாற்றி அமைப்பதற்குரிய சோசலிச கருத்துக்களை தமது எழுத்து வழியாக வடிவமைத்த தனித்துவம் அவரிடம் நிலைத்திருந்தது என இலக்கிய ஆய்வாளர்கள் விதந்துரைப்பர். கவிதை, புனைக்கதை, கருத்தாக்க எழுத்து, திறனாய்வு, மொழிபெயர்ப்பு என பன்முகத் தளத்தில் இயங்கிய கே. கணேஷ் அவர்கள் தமது இலக்கையும் எழுத்து நேர்த்தியையும் திறம்பட வெளிப்படுத்தியவர். மலையக இலக்கியத்துக்கு ஒளிபாய்ச்சி சிறப்புற்று விளங்கிய இந்த முற்போக்கு இலக்கிய ஆளுமையின் நூற்றாண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் கே. கணேஷ் நூற்றாண்டு விழாக்குழு முற்போக்கு இலக்கிய ஆளுமை கே. கணேஷ் மொழிபெயர்ப்புகள் எனும் தொகுப்பு நூலை வெளியிட்டுள்ளது. மலையகத்தில் கண்டி அம்பிப்பிட்டிய எனும் இடத்தை பிறப்பிடமாக கொண்டவர் கே. கணேஷ். இவரது மூதாதையரும் பெற்றோரும் தமிழ்நாடு திருச்சி மாவட்டம் தத்தமங்கலம் எனும் சிற்றூரில் இருந்து இங்கு குடியேறியவர்கள். தமது ஆரம்ப கல்வியை உள்ளூரிலும் பின் கண்டி சென்ட் ஆண்டனிஸ் கல்லூரியிலும் கற்ற இவர் தமிழ் மொழி மீது கொண்டிருந்த விசேட திறமை காரணமாக மதுரை தமிழ்ச்சங்க கல்லூரிக்கு சென்று கற்கும் வாய்ப்பினை பெற்றார். இதற்கு அவரது ஆசிரியர்கள் வழிகாட்டியாகவும் விளங்கினர். இவர் தமிழ்நாட்டுக்கு சென்றிருந்த காலம் இந்திய சுதந்திர போராட்ட உணர்வு எழுச்சி பெற்ற ஒன்றாக விளங்கியிருந்ததோடு மார்க்சிய சிந்தனைகளும் சோசலிச உணர்வுகளும் ஆங்காங்கு தோன்றி கம்யூனிச கட்சியும் தலையெடுத்த ஒரு காலமாக விளங்கியது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் சுதந்திர வேட்கையும் மார்க்சிய சிந்தனையும் கொண்ட இலக்கிய நண்பர்களது ஆதரவும் தூண்டுதல்களும் தமிழை கற்கச் சென்ற கணேஷையும் பாதிக்கவே செய்தன. இதன் விளைவாக சிறிது காலமே அக்கல்லூரியில் கற்கும் நிலைமை தோன்றியது. பின்னர் வேறிடத்தில் இருந்து தமது கல்வியை தொடர்ந்த அவர் சோசலிச கருத்துக்களில் மூழ்கிய ஓர் எழுத்தாளராகவும் நடவடிக்கையாளராகவும் முற்றாக மாறிவிட்டதை குறிப்பிட வேண்டும். இத்தகையதொரு பின்னணியில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் நன்கு தேர்ச்சி பெற்றிருந்த கணேஷ் நண்பர்களின் ஆதரவினால் ஜெயபிரகாஷ் நாராயண் எழுதிய வை சோசலிசம், ஜவஹர்லால் நேரு எழுதிய வித இந்தியா, சுபாஷ் சந்திரபோஸ் எழுதிய சம்யவாதம் ஆகிய அரசியல் சார்ந்த நூல்களுடன் உலக புகழ்பெற்ற நாவல்கள் மற்றும் பெயர் பெற்ற இந்திய முற்போக்கு நாவல்கள் போன்ற ஏராளமான இலக்கிய படைப்புகளையும் வாசித்ததன் மூலம் முற்போக்கு சிந்தனை பெற்ற ஒருவராகவும் விளங்கினார்.
ஆரம்பத்தில் தத்தமங்கலம் கணேசன் எனும் பெயரில் மணிக்கொடி மற்றும் சஞ்சிகைகளில் சொந்தமாக சிறு கதைகளை படைத்தவர் பின் AK அப்பாஸின் சிறுகதைகளை கல்கியில் அப்போது மொழிபெயர்த்து வெளியிட்டதை தொடர்ந்து ஏராளமான அந்நிய இலக்கிய படைப்புகளையும் கவிதைகளையும் மொழிபெயர்த்து வெளியிட்டார். இந்த வகையில் பெயர் பெற்ற எழுத்தாளரான டாக்டர் முல்க்ராஜ் ஆனந்துடன் தொடர்பு கொண்டவராய் அவரது சம்மதத்துடன் அவரது பெயர் பெற்ற நாவலான தீண்டாதான் எனும் படைப்பினை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். கம்யூனிச நாட்டு எழுத்தாளர்களுடனும் தொடர்புகளை பேணி வந்த Ganesh Soviet Russia, Romania, Bulgaria, Ukraine ஆகிய நாடுகளுக்கும் விஜயம் செய்திருக்கின்றார். பல்கேரிய, உக்ரேனிய எழுத்தாளர்களின் படைப்புகளையும் மொழிபெயர்த்ததினால் அந்தந்த நாடுகளில் நடைபெற்ற எழுத்தாளர் மாநாடுகளிலும் பங்கு பெற்றும் வாய்ப்பினையும் இவர் பெற்றிருக்கின்றார். இந்த வகையில் கணேஷ் அவர்கள் 22 மொழிபெயர்ப்பு நூல்களை எழுதி வெளிக்கொணர்ந்த சிறப்புக்குரியவர். பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் எனும் பாரதியின் கட்டளையை நிறைவேற்றும் ஒரு நோக்கில்தான் மொழிபெயர்ப்புகளில் ஈடுபட்டதாக இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஞானம் கலை இலக்கிய சஞ்சிகைக்கு வழங்கிய முழுமையான நேர்முகத்தில் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். ஞானம் சஞ்சிகையின் இந்த முழுமையான நேர்காணல் இத்தொகுப்பில் சேர்க்கப்பட்டிருப்பதானது வாசகர்கள் கே. கணேஷ் அவர்களை புரிந்து கொள்ள உதவுவதாக உள்ளது என்பதனையும் குறிப்பிட வேண்டும். தீண்டாதான், குங்குமப்பூ, ஹோசிமின் சிறை குறிப்புகள், போர்க்குரல், பல்கேரிய கவிதைகள், சீன எழுத்தாளர் லூ சுன் சிறுகதைகள், எத்தனை நாள் துயின்றிருப்பாய் எனதருமை தாய்நாடே, பாரதி பக்தன் பார்பரா கவிதைகள், ஒரு சோவியத் கவிஞரின் புது கவிதைகள், மூங்கிற் பள்ளம், உக்ரேனிய மகாகவி தாரஸ் ஷெவ்சென்கோ கவிதைகள், உக்ரேனிய அறிஞர் இவான் பிரான்கோ கவிதைகள் ஆகியன இவர் வெளியிட்ட மொழிபெயர்ப்பு நூல்களில் சிலவாகும். சுதந்திரன், வீரகேசரி ஆகிய பத்திரிகைகளில் சில காலம் பணிபுரிந்த இவர் பின்னர் முற்போக்கு எழுத்தாளர் கே. ராமநாதனுடன் இணைந்து கொழும்பில் நவசக்தி, தேசாபிமானி ஆகிய பத்திரிகைகளில் பணியாற்றியதை அடுத்து கே. ராமநாதனுடன் இணைந்து பாரதி எனும் சஞ்சிகையையும் சில காலம் வெளியிட்டார். முற்போக்கு இலக்கிய நடவடிக்கையாளராகவும் ஒளிர்ந்த இவர் 1945 இந்தியாவில் அப்பாஸ், டிகசி போன்றோருடன் இணைந்து முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை உருவாக்கியதும், இரண்டாவது உலகப்போர் காலத்தில் முல்க்ராஜ் ஆனந்த் இலங்கைக்கு வந்திருந்த வேளை முதன் முதலில் இலங்கையில் ஓர் அகில இலங்கை எழுத்தாளர் சங்கம் உருவாக பின்னணியில் இருந்து உழைத்ததும் இங்கு குறிப்பிடத்தக்க விடயங்களாகும். சுமார் 70 வருட காலம் தமிழகத்திலும் இலங்கையிலும் இருந்து கவிதை, சிறுகதை, கட்டுரை, மொழிபெயர்ப்பு என எழுதி குவித்த தமிழ் ஆங்கில புலமை மிக்க முற்போக்கு படைப்பாளி இலக்கிய செம்மல் கணேஷின் படைப்புகள் இத்தனை என்று கூறிவிடுதல் சாத்தியமில்லை. அன்னாரின் நூற்றாண்டினை முன்னிட்டு கொழும்பு தெஹிவளையில் உள்ள கே. கணேஷ் நூற்றாண்டு விழாக்குழு முற்போக்கு இலக்கிய ஆளுமை கே. கணேஷ் மொழிபெயர்ப்புகள் என்ற தொகுப்பு நூலை மிகச் சிறப்பாக வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. திரு கே. பொன்னுத்துரை அவர்களால் அழகாக தொகுத்து வெளியிடப்பட்ட இந்நூல் 350 பக்கங்களை கொண்டது. ஆங்கிலத்தில் எழுதி உலக புகழ்பெற்ற இந்திய நாவலாசிரியர் முல்க்ராஜ் ஆனந்தின் தீண்டாதான் நாவல் இத்தொகுப்பில் முழுமையாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
இந்தியாவில் சமூக ரீதியாக பின்தங்கி வாழும் மக்களது வாழ்வு கோலங்களை சித்தரிக்கும் விதமாக எழுதி வந்த இந்த நாவலாசிரியரின் தீண்டாதான் எனும் இந்நாவல் இந்திய நகரமொன்றில் துப்புரவு தொழில் செய்யும் சிறுவன் ஒருவனை பற்றியதாக அமைகிறது. சிறுவனாக இருந்தவன் இளைஞனாக மாறுகின்ற ஒரு நாள் அனுபவத்தை முல்க்ராஜ் ஆனந்த் தத்ரூபமாக சித்தரிக்கின்றார். ஒடுக்கப்பட்ட மக்களின் பரிதாபமான வாழ்வு நிலை, ஏக்கங்கள், ஆசாபாசங்களை இந்நூலில் தத்ரூபமாக சித்தரிக்கின்றார். அதனை கணேஷ் அவர்கள் உணர்வு மாறாமல் மொழிபெயர்த்துள்ளார். அடுத்து பஞ்சாப் மாநில பிரபல நாவல் எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர், பத்திரிகையாளர் குவஜா அகமது அபாஸ் அவர்களது குங்குமப்பூ என்ற சிறுகதை கணேஷின் மொழிபெயர்ப்பில் இடம்பெற்றிருக்கிறது. சமூக விழிப்புணர்வையும் தேசிய ஒருமைப்பாட்டினையும் பிரதிபலிக்கும் அபாஸின் சிறுகதைகளை கணேஷ் மொழிபெயர்த்து கல்கியில் வெளியிட்ட போது குங்குமப்பூ சிறுகதையும் அவ்விதமே இடம்பெற்றது. அபாஸின் என் குடை, சிட்டுக்குருவிகள், அனாமதேய அகதி, சில்வியா சில்வியா, கொடி, பிரதிபிம்பம், அரசி, பாதகமலம், ஒரு வேடிக்கை ஆகிய சமூக விழிப்புணர்வு கதைகளின் மொழிபெயர்ப்புகளும் இடம்பெற்று வாசிக்க தூண்டுகின்றன. இவற்றுள் ஒரு சில சிறுகதைகளை எடுத்து நோக்கினால், பஞ்சாப் மாநிலத்தில் நடந்த இந்து முஸ்லிம் சீக்கியர் இனப்படுகொலைகளில் சிக்கிய ஒரு மனிதனின் கதையாக அனாமதேய அகதி அமைகிறது. தனது குடும்பத்தை இழந்து நினைவிழந்து தட்டு தடுமாறி அகதியாக அலைந்து தான் இந்துவா முஸ்லிமா என்று உணர முடியாமல் பல இடங்களுக்கும் போய் நீ இந்துவா முஸ்லிமா என்று வினவப்படும் போது பதில் சொல்ல தெரியாமல் தவித்து நிற்கும் ஒரு அகதியின் கதையாக இக்கதை உள்ளத்தை உறுத்துகிறது. கொடி உடுக்க உடையில்லாமல் அவதிப்பட்ட ஒரு ஏழையின் பரிதாபக் கதை. ஒருவாறாக வீதியில் கிடந்த கொடிச்சீலையை எடுத்து கட்டிக்கொண்ட அவனுக்கு நேர்ந்த நிலையை இக்கதை விவரிக்கிறது. திருமணம் செய்து குடும்பமாய் வாழ ஆசைப்பட்ட நர்ஸ் ஒருத்தியின் தியாக வாழ்வை சித்தரிக்கும் ஒன்றாக சில்வியா சில்வியா எனும் கதை அமைகிறது. அடுத்து கணேஷ் அவர்களின் மொழிபெயர்ப்பில் சீனாவின் தலைசிறந்த எழுத்தாளர்களில் ஒருவரான லூ சுன் அவர்களின் பைத்தியக்காரனின் குறிப்புகள் எனும் சிறுகதை தரப்பட்டிருக்கிறது. சீனாவின் பண்பாட்டு புரட்சியின் தலைமை தளபதியாக மட்டுமன்றி ஒரு சிறந்த சிந்தனாவாதியாகவும் புரட்சியாளராகவும் லூ சுன் திகழ்ந்தவர். போர்க்குரல் என்ற புகழ்பெற்ற சிந்தனை தொகுப்பில் 10 சிறுகதைகளை எழுதியிருக்கின்றார். அவற்றில் ஒன்றான பைத்தியக்காரனின் குறிப்புகள் எனும் சிறுகதையை கணேஷின் மொழிபெயர்ப்பில் தேசிய கலை இலக்கிய பேரவை பிரசுரித்துள்ளது என்ற குறிப்புடன் இக்கதை இங்கு தரப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து உக்ரேனிய கவிஞர், எழுத்தாளர், கலைஞர் தாரஸ் ஷெவ்சென்கோ, வியட்நாமிய கவிஞர் ஹோசிமின், சோவியத் கவிஞர்கள் Altai Muhammadov, Anatoly Barbara, Vyacheslav Kuprianov, உக்ரேனிய கவிஞர் இவான் பிரான்கோ, சீன எழுத்தாளர்கள் லாவ் ஷஜவுல் ஷூலி, ஜியாங் ஷென்லி, சிங்கள எழுத்தாளர் நந்தன வீரசிங்க ஆகியோரின் கவிதை மொழிபெயர்ப்புகளும் இதில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. சில கதைகள் ஓரிரு பந்திகளுடன் நிறுத்தப்பட்டுள்ளதையும் வூவான் பாவ் அவர்களின் மூங்கிற் பள்ளம் முழுமையாக தரப்பட்டிருப்பதையும் நோக்கலாம்.
அத்துடன் பின்னிணைப்பாக கணேஷ் அவர்களின் சத்திய போதிமரம், அதிர்ஷ்டசாலி ஆகிய சிறுகதைகள் சேர்க்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த எழுத்தாளுமையின் மொழிபெயர்ப்பில் வெளிவந்த சில நூல்களின் முகப்பு அட்டை படங்களும் தகவலின் பொருட்டு தரப்பட்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது. பல்கேரிய கவிதைகள், ஹோசிமின் சிறை குறிப்புகள், பாரதி பக்தன் பார்பரா கவிதைகள், குங்குமப்பூ, லூசுன் போர்க்குரல் உட்பட மொத்தமாக 19 நூல்களின் அட்டைப்படங்களும் இத்தொகுப்பில் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. இத்தொகுப்பில் முற்போக்கு ஆளுமை கே. கணேஷ் குறித்து பி. தேவராஜ் அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலுமாக விவரமான குறிப்புகளை தந்துள்ளார். உலக புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் பலருடைய நூல்கள் கணேஷினால் மொழிபெயர்க்கப்பட்டன. மொத்தமாக இதுவரை அவரின் 22 நூல்கள் வெளிவந்துள்ளன. இது தவிர சிறுகதைகள், கவிதைகள் என இலக்கிய படைப்புகள் பல அவரிடமிருந்து தோன்றின. இது அவருக்கு ஒரு சவாலாக இருந்தது மட்டுமல்லாமல் மிகுந்த ஆத்ம திருப்தியையும் ஏற்படுத்தி இருந்தது என குறிப்பிட்டிருக்கின்றார். பேராசிரியர் சவா ஜெயராசா கணேஷ் அவர்கள் பற்றி குறிப்பிடுகையில், மலையக தளத்தில் இருந்து பெரும் உலக நெறியை தரிசித்தவர் கே. கணேஷ். மலையகத்தின் சமூக இருப்பில் இருந்து மேலெழுந்த எதிர்வினைகளை இலக்கிய வாழ்வில் ஏற்றிய எழுத்தாளராகவும் புலமையாளராகவும் விளங்கியவர். இலக்கிய ஆக்கங்களுக்கும் சமூக வினைப்பாடுகளுக்கும் இடையே உள்ள தொடர்புகளை ஆழ்ந்து நோக்கிய அவரது தரிசனம் முற்போக்கு என்ற சிந்தனை வீச்சுக்கு சென்றது. பன்முக ஆளுமையும் சமூக ஆளுமையும் ஒடுக்குமுறைகளை விடுவிப்பதற்கான புரட்சி ஆளுமையும் கொண்ட அகல்வரி வடிவமாக விளங்கியவர் கே. கணேஷ் என்று விவரித்திருக்கின்றார். பேராசிரியர் க. சிவத்தம்பி கே. கணேஷ் குறித்து தெரிவித்த கருத்தும் இங்கு தரப்பட்டுள்ளது. நண்பர் கணேஷ் பற்றி சிந்திக்கின்ற போது துரோணர் போன்ற ஒரு படிவம்தான் என் மனதில் சுற்றி வருகிறது. இன்று நாம் ஈழத் தமிழிலக்கியத்தின் சிறப்பான சில அம்சங்கள் என வளர்த்து எடுத்துக்கொண்டுள்ள பண்புகளுக்கு நாம் அவரைத்தான் ரிஷி மூலம் நதி மூலமாக கொள்ள வேண்டும். கணேஷோடு பழகியவற்றையும் பேசியவற்றையும் ஒருங்கு சேர நினைவுறுத்திக் கொள்ளும் போது அவருடைய ஆளுமை முகில்களுக்கு மேலே செல்லும் படிமம் போன்றது என குறிப்பிட்டிருக்கின்றார். இந்நூல் முற்போக்கு இலக்கிய ஆளுமை கே. கணேஷ் அவர்களின் மேலான தகைமைகளை அறிய உதவுவதுடன் அன்னாரின் மொழிபெயர்ப்பு ஆற்றலையும் புரிந்து வாசிக்க தூண்டுகின்றது.